துரோகம், பொய்மை, செய்நன்றி மறத்தல், வன்முறை ஆகியவற்றின் மொத்த உருவமாக விளங்கும் edapadppalanisamy ஐயா OPS அவர்களை விசுவாசமற்றவர் என்று பேட்டியளித்திருப்பது முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போல் உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் அவர் எந்த அளவுக்கு விசுவாசமாக இருந்தார் என்பது மாண்புமிகு அம்மா அவர்களே பல சந்தர்ப்பங்களில் தெரிவித்திருக்கிறார். விசுவாசத்திற்கு ஈடாக ராமாயணத்தில் வரும் பரதனை ஒப்பிட்டு பேசிய மாண்புமிகு அம்மா அவர்களின் பேச்சினை தமிழக மக்களும் இந்த உலகமும் நன்கு அறிவார்கள். இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஐயா OPS அவர்களின் விசுவாசத்தை இந்த நாட்டிற்கே பறைசாற்றிய நிலையில் அதை பற்றி பேச பத்து தோல்வி பழனிசாமிக்கு சிறிதளவும் தகுதி இல்லை.
ஒருவரை ஒரு அரியாசனத்தில் அமர வைத்துவிட்டு அதன் பின்னர் உரியவருக்கே அந்த அரியாசனம் திரும்ப தரப்பட்டதாக வேறு வரலாறே இல்லை. அந்த புதிய வரலாற்றை படைத்து காட்டியவர் அன்பு சகோதரர் opanneerselvam அவர்கள்.